தினம் ஒரு திருக்குறள். நாள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அறன் வலியுறுத்தல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அதிகாரம் நான்கு, பாடல் முப்பத்தி ஒன்பது. விளக்கம்: பல்லக்கில் சவாரி செய்கின்ற சுகம் சொற்ப அறம் செய்ததால் வந்தது. மிகுந்த அறம் செய்கின்றவர்கள் அதைவிட மேலான இன்பங்களை அடையலாம். விளக்கம்: பல்லக்கில் சவாரி செய்கின்ற சுகம் சொற்ப அறம் செய்ததால் வந்தது. மிகுந்த அறம் செய்கின்றவர்கள் அதைவிட மேலான இன்பங்களை அடையலாம். மீண்டும் ஒருமுறை குறள்: வேள்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். நன்றி. மீண்டும் அடுத்த குறளோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை thenkumari tamil.